அருமையாட்டு பீர்க்கங்காய் மசியல் வந்து குக்கர்லேருந்து வேறு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, செக் பண்ணிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு சூப்பராட்டு பீர்க்கங்காய் மசியல் பண்ண போகிறாங்க. இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பீர்க்கங்காய் மசியல் வந்து நல்லதும் கூடங்க சாப்பிட்றது. முட்டு தேய்மானம், கால் கை வலியெல்லாம் வராது இந்த சாப்பிட்டீங்கன்னா. சுண்ணாம்பு சத்து நிறைய இருக்குதுல்ல, அதனால் இதை சாப்பிட்டு வாங்க. அடிக்கடி சாப்பாட்டில் எடுக்கணுங்க. சாம்பார் வைக்கலாம் நம்ம, அதே மாதிரி பச்சடி வைக்கலாம், கூட்டு வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். தோலை வந்து நம்ம சட்னி தாளிக்கலாம். நான் அன்றைக்கி இட்லிக்கு வந்து மசியல் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. குறைய பொருளை போட்டு நம்ம மசியல் பண்ணி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம கத்திரிக்காய் மசியல் பண்ணுவோம் பாருங்கள், அதே மாதிரி இந்த மாதிரி பீர்க்கங்காய் மசியல் பண்ணணுங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இது சாப்பிட்றது வந்து அவ்வளோ நல்லதுங்க. இன்றைக்கி பீர்க்கங்காய் மசியல் தான் பண்ண போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் வாங்கி. ஒரு நேரம்லாம் வாங்கணும்னு நினப்பேன், அப்புறம் அப்படியே மறந்து போய் வந்துடுவேன். நேற்று போயிருந்தேன், வாங்கிட்டு வந்தேன். சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. இதை வச்சு இன்றைக்கி மசியல் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பீர்க்கங்காய் மசியல் வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கறதுக்கு சீக்ரெட்டாட்டு ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறாங்க. லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பீர்க்கங்காய் ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இந்த பீர்க்கங்காய் மசியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பீர்க்கங்காய் மசியலுக்கு வந்து 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்காங்க. அப்புறமா ஒரு வெங்காயம், 5-6 பல்லு பூண்டு, 2 ஸ்பூன் சாம்பார் பொடிங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தோலை ரேசாக சீவி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா சீவணும்னு வேண்டாங்க, லைட்டாக சீவினாலே போதும். ஏன்னா தோல்லையும் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. நம்ம வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே மசியலில் போட்டு சாப்பிட்லாங்க. கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும் தோலை போடும்போது. லைட்டாக நம்ம தோல் இருந்தால் ஒன்றும் செய்யாது. நிறைய பேர் தோட்டத்துலலாம் போடுவாங்க. அது அப்படியே பிஞ்சு காயை பறித்து அப்படியே சாப்பிடுவாங்க. நல்லா எங்கள் தோட்டத்தில் நாங்கள் எங்கள் ஊர் சைட்லலாம் பூ உண்டு. பூந்தோட்டத்தில் இந்த ஓரத்தில் போட்டிருப்பாங்க. பிஞ்சு காயாக கிடக்கும், அப்படியே பறித்து சாப்பிடுவாங்க. பீக்கங்காயில் இன்னொரு பீக்கங்காய் உண்டு. நம்ம நார் எடுப்போம் பாருங்க, மேலே தேய்ச்சி குளிக்கிறதுக்கு உருண்டையாக குட்டையாக இருக்கும். அதுவும் நல்லாயிருக்கும். அதுவும் எங்கள் தோட்டத்தில் நாங்கள் போட்டிருந்தோம், பறித்து சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் யாருமே காய்கறி பச்சை காய்கறி சாப்பிட மாட்டாங்க. வெண்டைக்காய் தோட்டத்தில் கிடந்துன்னா வெண்டைக்காய் பறித்து சாப்பிடுவோம், தக்காளி சாப்பிடுவோம். ஆரோக்கியமாக இருந்தாங்கங்க அந்த நாளையிலலாம். இப்போ எல்லாம் நம்ம வேக வச்சு தான் சாப்பிடுதோம்.
இப்போ தோலை சீவியாச்சு. இதை நீங்கள் சட்னி தாளிக்கணும்னா தாளிச்சிக்கலாம். அல்லட்டா தோலோட போட்டே நம்ம பண்ணலாங்க. லைட்டாக சுரண்டிட்டு நம்ம தோலோட போட்டே பண்ணலாம். இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூட்டு பக்கத்தில் மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே சேர்க்க வேண்டியதாங்க. இதை வந்து நம்ம அப்படியே பச்சையோட வேக வைக்கிறதோட லைட்டாக வதக்கி தாளிசம் பண்ணி வதக்கி நம்ம வேக வச்சோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. சிலவங்க வந்து அப்படியே தக்காளி வெங்காயம் பீக்கங்காய் எல்லாத்தையும் போட்டு அப்படியே மசியல் பண்ணுவாங்க. அதோட நீங்கள் ரேசாக வசக்கி பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் 2 காய் 3 காய் போட்டால் தான் காணும். நான் 2 பேருக்குனால ஒரு காய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைக்கு தகுந்தபடி வாங்கிக்கோங்க. சீசன் டயத்தில் நிறைய கிடைக்குங்க. சில டைம் சீசன் வந்துச்சுன்னா நிறைய வரும் கடைக்கு. நல்ல நல்ல பிஞ்சு காயாகவும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய்கறி வாங்கணுங்க. எப்போதும் ஒரே காய்கறி வாங்குறதோட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காய்கறி வாங்கிக்கோங்க. கீரை வகைகளும் அதேமாதிரி எல்லா கீரையும் ஒவ்வொரு நாளும் வாங்கி சாப்பிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நறுக்கி எடுத்தாச்சுங்க. இதை மசியல் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. கடாயிலையும் பண்ணலாம், நீங்கள் குக்கர்லேயும் பண்ணலாம். ஆனால் குக்கரில் பண்ணிங்கன்னா நல்லா மசிஞ்சு போயிடும் உங்களுக்கு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க போதும். அரை ஸ்பூன் கடுகுங்க. ஸ்பூன் உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க, மணம் நல்லாயிருக்கும். கடுகு உளுந்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சிச்சு. ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயமும் பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இது சட்னியாகவும் தாளிக்கலாங்க. இதை சட்னியாகவும் அரைச்சி வைக்கலாம், நல்லாயிருக்கும் பீக்கங்காய் சட்னி. இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு வேண்டாம். 2 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும் தக்காளி. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம பீக்கங்காவை ஆட் பண்ணிடலாம். பீக்கங்காய் நான் கழுவி தான் நறுக்கிருக்கேன்.
3 விசில் விட்டால் போதுங்க, நல்லா வெந்துடும் உங்களுக்கு. இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மசியலுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூளும் போட்டாச்சுங்க. வதக்குனீங்கன்னா அந்த பச்சை வாடை வந்து போயிருங்க. பச்சை வாடை போயிடுச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா தூக்கலாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டு வேக வைக்கிறத விட இந்த மாதிரி வதக்கி வச்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. பிக்கிங்கால உப்பு போட்டோன்னா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சாம்பார் தூள் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். சாம்பார் தூளும் போட்டாச்சுங்க. உப்பு நம்ம கடைசியில் செக் பண்ணி பார்த்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ரொம்ப தண்ணி வைக்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி வச்சோம்னாக்கா நம்ம மசியதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. குக்கர் மூடியை போட்டு மூடிடலாம். ஒரு 3 விசில் விட்ட உடனே நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா அவிஞ்சிருச்சு பாருங்கள். தண்ணி கம்மியாக தான் இருக்குது, நம்ம கொஞ்சோண்டு வச்சனால இதை நல்லா இப்படி மசிச்சுக்கிடலாம். ஒரு மத்தை வச்சு இப்படி மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சாச்சுங்க. இந்த அளவுக்கு மசிச்சுக்கணும். ரொம்ப குழா மசிக்கக்கூடாது, அப்புறம் நல்லா இருக்காது டேஸ்ட்டு. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. வீட்டில் வந்து நமக்கு யாராவது திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க காணலை அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா இதில் கொஞ்சோண்டு கடலை மாவு கலக்கி ஊற்றணுங்க. ஊற்றுனீங்கன்னா நம்ம பருப்பு இல்லாத சாம்பார் எந்த டேஸ்ட்டில் இருக்கோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கான ஊற்றினா போதும். ஊற்றிக்கிடலாம். கொதிக்க வச்சு எடுத்துக்கிடலாம். அடுப்பில் வச்சாச்சுங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடலாம். நீங்கள் ஊற்றிட்டு நம்ம கடலை மாவு ஊற்றும்போது நல்லா திக்காயிருங்க. எனக்கு போதுமான அளவுக்கு நான் எடுத்துட்டேன். கொஞ்சமாக நான் கடலை மாவு மிக்ஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்போ 1 ஸ்பூன் தான் ஆட் பண்ண போகிறேன். நல்லா கொதிக்கிட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ 1 ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விடணும். கடலை மாவு நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிடலாம். பீக்கிங்காய் மசியல் வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கடலை மாவை ஆட் பண்ணிடணுங்க. ஊற்றிட்டு உடனே கிண்டி கொடுத்துருங்க. நல்லா திக்காயிருச்சு பாருங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழை போட்டுக்கலாம். சூப்பரான பீக்கங்காய் மசியல் ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. பீக்கங்காய் மசியலை இறக்கிடலாம். பீக்கங்காய் மசியல் வந்து குக்கர்லேருந்து வேறு பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குங்க, செக் பண்ணிட்டேன். இட்லிக்கு பொறுத்த மட்டும் அருமையான பீக்கங்காய் மசியல் பண்ணியாச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோட இதே பக்குவத்தில் பண்ணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் பீக்கங்காய் சட்னிங்க. ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாட்டு பீக்கங்காய் சட்னி வச்சுருக்காங்க. பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். பஞ்சு போல் இட்லி. இட்லி கூட பீக்கங்காய் மசியலுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த காம்பினேஷன் பிடிக்கும்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இட்லியும் பீக்கங்காய் சட்னி அப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே குழப்பி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சோடனே அப்படியே போயிருதுங்க. மின்னி முழுங்கணுன்னே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இட்லியும் நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. மசியலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. பீக்கங்காய் மசியல் சூப்பருங்க. ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.